TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
ஆனால் இது நாள் வரைக்கும் ஆலந்துறை காவல் நிலையம் ஈசா காவல் நிலையமாக தான் செயல்படும்.
ம்.
என்ன கொடுத்தாலும் அது மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நான் இது வரைக்கும் 10
அங்க பத்திரப்பதிவு அலுவலகம் கூட அவங்களுடைய ஈசா மையத்துடைய அலுவலகமாக தான் செயல்பட்டு.
நம்ம தான் செயல்படுது. அவங்க பெரிய ஆளுங்க, அவங்க பிரைம் மினிஸ்டரே அவர் பாக்கெட்ல இருக்காரு, பிரசிடென்ட், ஜனாதிபதி, பிரதம மந்திரி எல்லாருமே நாங்கள் எப்படி கூப்பிட முடியும்?
சரி, அவ்வளோ பிரதமர் பிரைம் மினிஸ்டர்லாம் இருக்கக்கூடிய பாக்கெட்டில் இருக்கக்கூடியவர் ஏன் அடுத்தவங்க குழந்தைங்களை பிடிச்சி அங்கே வந்து வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காங்க?
அப்படி சொல்லித்தானே ஆட்டையை போட்டு சொத்தை சேர்க்க முடிஞ்சிருக்கு. பார்த்தோன்னே அந்த கேள்வியை கேட்காரு ஜட்ஜு, என்ன உன் பிள்ளைக்கு மொட்டை அடிக்காம நல்லா அமெரிக்காவில் வாழ் கொடுத்து அடுத்த பிள்ளை மொட்டை அடிக்க நீ யாரியான்னு கேட்டார்.
ம்.
யாருமா அப்படின்னது.
ம்.
ஈசா வக்கீல்னு சொன்னாங்க. நீ யாரோட தங்கியிருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டார்.
ம். ம்.
அதெல்லாம் இல்லை. யாரோட தங்கியிருக்க? பெற்றோரோட தங்கியிருக்க. நீ மட்டும் பெற்றோரில் தங்குற, அந்த பிள்ளை ஏன் தங்கக்கூடாது?
ம்.
அப்போ இது என்னமோ சம்திங் ராங் அப்படின்னாரு.
ம்.
டாக்டர் கார்த்திகேயன் நம்ம மாவட்ட கண்காணிப்பு நல்ல மனுஷன். ஆனால் அவங்க போகக்கூடாது, போலீஸே வரக்கூடாது, தப்பு தலாம் வெளியே வந்துருங்கிறக்காகத்தான் நிறுத்த பார்த்தாங்க.
ம்.
ஆனால் அதுக்குள்ள மாவட்ட எஸ்பி உள்ள போய் எல்லா வேலையும் எடுத்துட்டாரு.
ம்.
6 பேர் மிஸ்ஸிங்கு, 8 பேர் சந்தேகம் மரணம்.
ம். ம்.
அந்த ரமணாங்கிறவர் 2 மாதம் ட்ரைனிங் எடுத்தவர், அவரே அங்கே தற்கொலை பண்ணுறாரு.
ம்.
ஆனால் இப்போ என் பிள்ளைக்கெல்லாம் சொத்து இல்லைன்ட்டேன், இவனுக்கு எதுக்கு சொத்து கொடுக்கணும், இவன்கிட்ட போய் இருந்தா?
ம். ம்.
இதை பார்த்து மற்ற பெற்றோர்களும் ஈசாக்கு யாரா அவன் சாமியாராக்குனா ஒரு பைசா சொத்துல பங்கு இல்லைன்னு ஒரு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது தமிழ்நாடு அரசுடைய காவல்துறையுடைய அறிக்கை, விசாரணை அறிக்கை.
அதனால போன வாரம் அன்னூர்ல ஒரு அறிமுக வகுப்புன்னு போயிருக்காங்க. எல்லாம் விளக்குமாறு பெரும்பாலும் வச்சு செருப்பு கழட்டி அடிக்க வந்துட்டாங்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை கோவை வேளாண்மை கல்லூரியினுடைய முன்னாள் பேராசிரியர் காமராஜ் ஐயா அவர்கள். தமது 2 மகள்களை ஜக்கி வாசுதேவின் ஈஷா மையத்திடம் பறிகொடுத்துவிட்டு தொடர்ந்து அறப்போராட்டம், சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார், மகள்களை தங்களோடு இணைக்க கோரி. ஆனால் அதற்கு நேர் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் ஜக்கி வாசுதேவ். பெற்றோரிடமிருந்து மகள்களை பிரித்துவிட்டு அதுதான் ஆன்மீகம், அதுதான் மெய்யியல் என்று ஊர் உலகமெல்லாம் நம்பும்படியான பல கதைகளை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. இது தொடர்பாக திரு காமராஜ் ஐயா அவரிடம் நாம் கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா, இப்போ உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு போனதாகவும் அங்கே வந்து இல்லை இல்லை மகள்களின் விருப்பப்படியே அவங்க வந்து இருந்துக்கலாம் என்று சொல்வதை போல செய்திகள் வெளியில் வருது. என்ன நடந்துச்சுங்கய்யா?
இல்லை, நாங்கள் ஹைகோர்ட்டில் ஆட்கொள் மனு போடுறோம். ஏற்கனவே 2016 போட்டோம், திருப்பியும் போடுறாங்கிறது ஹைகோர்ட்டில் அது முதல்ல அலோவ் பண்ணலை. நான் மறுபடி என்ன காரணத்துக்காக ரெண்டாவது போடுறோம், ஒரு ஈசாவுக்கு போய் ஒரு சுடுகாடு விஷயத்துக்காக ஒரு அதை சரிபார்க்க போகும்போது ஒரு குழுவில் போயிருந்தோம். போயிட்டு வந்த உடனே என்னை மூத்த பொண்ணு வந்து எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு, நீங்கள் ஈசா பற்றி இது வரைக்கும் பேசுனதுக்கெல்லாம் பத்திரிகை நிருபர்களை கூப்பிட்டு பொது மன்னிப்பு கேட்கணும்.
ம்.
அப்படி பொது மன்னிப்பு கேட்காட்டா ஆல்ரெடி அவங்க சாகும் வரை உண்ணாவிரதம், பச்சை தண்ணி தான் குடிப்பாங்கன்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் எப்போ ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க போகிறாங்கன்னு கேட்டாங்க.
அவங்க மகள்களை வைத்து மிரட்டுறாங்க அவங்கள.
ஆமாம், ஈசாக்கார் அதே அவங்க வார்த்தையிலே சொல்கிறாங்க.
ம்.
ஈசாக்கார் சொன்னனால தான் சொன்னோன்னு ரெண்டாவது நாள் சொல்கிறாங்க.
ம்.
நான் முடிவு பண்ணி சொல்கிறேம்மான்னு வச்சுட்டோம். ரெண்டாவது நாள் மறுபடியும் கூப்பிட்டு கேட்காங்க, என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு.
ம்.
நான் பிள்ளைகளே பச்சை தண்ணி குடிக்கும்போது நாங்கள் எதுக்கு உயிர் வாழணும், நாங்களும் பச்சை தண்ணி தான் குடிக்க முடிவு பண்ணிட்டோம். இல்லை இல்லை, அதெல்லாம் பண்ண வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு மறுபடியும் இளைய தங்கச்சிட்ட சொல்லி நான் உண்ணாவிரத்தை கைவிட முடியுமான்னு பார்க்குறேன், சீக்கிரம் சொல்லுமா, இல்லை நான் வேறு நான் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு.
ம்.
பட் திருப்பி ஒரு லைனுக்கு வரவே இல்லை.
ம்.
உடனே நான் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பியையும் கலெக்டரையும் பார்த்து புகார் மனு கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி என் பொண்ணை என்னை மிரட்டுது, சாமியாராக இருக்கான்னு சொல்கிறாங்க, இப்படி மிரட்டுற அளவுக்கு என்னன்னு தெரியல, அதை நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுங்க, என்ன நிலைமையில் இருக்காங்கன்னு.
ம். ம்.
அவங்க உடனே அதை ஆலாந்துறை காவல் நிலையத்துக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் ஆலாந்துறை காவல் நிலையம் ஈசா காவல் நிலையமாக தான் செயல்படும்.
ம்.
என்ன கொடுத்தாலும் அது மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நான் இது வரைக்கும் 10
அங்க பத்திரப்பதிவு அலுவலகம் கூட அவங்களோட ஈசா மையத்துடைய அலுவலகமாக தான் செயல்படுதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நம்ம தான் செயல்படுது. அந்த அளவுக்கு 1000 ஏக்கர் வாங்கி வச்சுக்கணும்.
ஏன்னா வெளியாட்கள் யாராவது போய் அங்கே இடம் வாங்கினா உடனே பத்திரப்பதிவு அலுவலகத்திலிருந்து ஈசா மையத்திற்கு தகவல் போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம.
அதே மாதிரி தான் காவல்துறை நான் 10 தடவை புகார் கொடுத்துருக்கேன், என்னத்தான் விசாரிக்காங்க இல்லையே.
ம்.
எதிர்ப்பு பார்ட்டியை வந்து ஈசா பற்றி கூப்பிடக்கூட மாட்டேங்க. அவங்க பெரிய ஆளுங்க, அவங்க பிரைம் மினிஸ்டரே அவர் பாக்கெட்டில் இருக்காரு, பிரசிடென்ட்டு, ஜனாதிபதி, பிரதம மந்திரி எல்லாருமே நாங்கள் எப்படி கூப்பிட முடியும்?
சரி, அவ்வளோ பிரதமர் பிரைம் மினிஸ்டர்லாம் இருக்கக்கூடிய பாக்கெட்டில் இருக்கக்கூடியவர் ஏன் அடுத்தவங்க குழந்தைங்களை பிடிச்சி அங்கே வந்து வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காங்க?
அப்படி சொல்லித்தானே ஆட்டையை போட்டு சொத்தை சேர்க்க முடிஞ்சிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 2000 பேரண்ட்ஸும் இந்த மாதிரி பெற்றோர்கள் ஒப்புதல் இல்லாமலே மொட்டை அடித்து அவங்க சொத்தை பூரா.
ம்.
இப்போ கூட இந்த தினேஷ் ராஜான்னு ஒரு தலைமை நிர்வாகி இருக்கானே, அவன் சொல்கிறான், பிரஸ் பேட்டியே கொடுத்துருக்கான், அவர் பேராசிரியர் காமராஜ் இங்கே வந்து தங்கிக்கலான்னு.
ம். ம்.
ஏ போய் போய் அங்கேயே தங்குவான், நீ கொடுக்குற சாப்பாடுல என்னத்தையே கலந்து கொடுக்க, அதை போதையை கொடுக்க வசத்தை கொடுக்கன்னு யாருக்கு தெரியும், நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம். ம். ம்.
எப்போ வேணால் வந்துரு அப்படிங்க. அதனால் நாங்கள் ஆட்கொழு மனுவை போட்டோம்.
ம்.
அதை முதல்ல அட்மிட் பண்ண மாட்டாங்க. நாங்கள் இந்த காரண காரியத்தெல்லாம் சொன்னோன்னே அட்மிட் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போ சொல்லும்போது எங்கள் பிள்ளைகளை ஆட்கொழு பண்ண சொன்னாங்க.
ம்.
நீதிபதிகள் 2 பேரும் என் பிள்ளையை பேச விட்டாங்க. அது பேசிக்கிட்டு இருக்கும்போதே this person third person அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தது.
ம்.
அப்பவும் ஒரு ஒன்று சொல்லலை. எங்களை பார்த்து என்ன ப்ரேயர் அப்படின்னு கேட்டார்.
ம்.
ஐயா நாங்கள் பார்க்குறதுக்கு தான் கேட்குறோம், சாமியார்னு வச்சிருக்காரு, பெத்த பிள்ளைகளை அவன் பிள்ளைகளை மட்டும் அப்படியே பண்ணியிருக்கானா உள்ள டாக்குமெண்ட் நான் கொடுத்துருக்கோம் அந்த ஃபோட்டோவெல்லாம்.
ம்.
அதை பார்த்தோன்னே அந்த கேள்வியை கேட்காரு ஜட்ஜு, என்ன உன் பிள்ளைக்கு மொட்டை அடிக்காமல் நல்லா அமெரிக்காவில் வாழ் கொடுத்து அடுத்த பிள்ளை மொட்டை அடிக்க நீ யாரியான்னு கேட்டார்.
ம். கரெக்டு.
உடனே ஒரு பொம்பளை வக்கீல் எந்திரிச்சு, ஐயா அவங்க நல்லா தான் இருக்காங்க ஆசிரமத்துலன்னு பதில், நீ யாருமா அப்படின்னது.
ம்.
ஈசா வக்கீல்னு சொன்னாங்க. நீ யாரோட தங்கியிருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டார்.
ம். ம்.
அதெல்லாம் இல்லை. யாரோட தங்கியிருக்க? பெற்றோரோட தங்கியிருக்க. நீ மட்டும் பெற்றோரில் தங்குற, அந்த பிள்ளை ஏன் தங்கக்கூடாது?
ம்.
அப்போ இது என்னமோ சம்திங் ராங் அப்படின்னாரு.
ம்.
அப்போ நான் சொல்லுவேன், ஐயா நாங்கள் பார்க்கத்தான், நாங்கள் சாமியார்னு என்ன சொல்லணும், உன் பிள்ளைய பார்த்துட்டு போன்னு சொல்லணும், இல்லை பிள்ளைகளை அனுப்பிச்சு எங்களை பார்க்கணும், வயசான 70 வயசு
ம். ஐயா, இது வந்து வெளியூர்னா பரவாயில்லைங்க. நீங்க இருக்கிற வடவள்ளிக்கும் அங்க ஈசா மையத்துக்கு மீறி மீறி போனால் 10 கிலோமீட்டர் கூட இருக்காது. அன்றாடம் அவங்க வந்துட்டே போலாமே.
அல்ல, அவனுக்கு பயம், பிள்ளை அப்படியே வந்து நின்றுரும், அவன் வருமானமே போச்சு.
ம்.
இப்படின்னா நார்மலாக மூத்தவ லண்டனில் 5 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தான், இளையவா காக்னிஜனில் 1 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தான்.
ம். ம்.
இப்போ ஊழியம் இல்லாத சம்பளமாக வாங்குறான். அதுவும் உரிமை மீறல், மதிய சாப்பாடே கிடையாது, காலையில் சாப்பாடு நைட் சாப்பாடு, 20 மணி நேரம் வேலை, ஓசியில் ஊழியம் பார்க்கறது.
ம். ம்.
அவங்களுக்கு ESI PF எந்த பெனிஃபிட் எந்த நன்மையும் கிடையாது, சும்மா அடிமைத்தனமாக தான் வாங்குறாங்க.
ம்.
அது என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ஹிப்னாட்டிசம், ஆன்மீகத்தில் ஹிப்னாட்டிசம் பயன்படுத்தக்கூடாது.
ஆமா.
அது மருத்துவ முறை ஹீலிங் வகையான மருத்துவ சிகிச்சை முறை.
ம். ம்.
அது ஒரு தண்ணியில் அதிகமாக ஈடுபடுறவங்க, தண்ணி பொம்பளை பொறுக்கி அந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்தோடு இருக்கிறவனா நல்ல நிலை கொண்டு வர்றதுக்கு ஹிப்னாட்டிசத்தை பயன்படுத்தணும்.
ஒரு சைக்கோவா
இஸ்ரேலே தடை செய்யப்பட்டிருக்கு, அமெரிக்கா கனடா நாடுகள்லாம் முறைப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவில் முறைப்படுத்தினால ஜக்கி மாதிரி உள்ள ஃப்ராட் சாமியார்களுக்கு வசதியாக போச்சு. பிள்ளைகள் அந்த ஆள் நிலைக்கு போய் அவங்க மனசை மாற்றி விட்டு நான் தான் கடவுள், ஏன் சொன்னபடி கேளுங்க, நீ நல்லா வந்துடலாம் அப்படின்னு சொல்லி.
ஆமா, அங்க இருக்கக்கூடிய ஒரு எந்திரத்தனமா தான் நடந்துட்டு இருக்காங்க.
அதை போலீஸ் ரிப்போர்ட்லேயே கொடுத்துருக்காங்க. பின்னால வாரம் நான் போலீஸ் ரிப்போர்ட் இப்போ ஆட்கொள் மனு பற்றி பேசுகிறோம். ஐயா எங்கள் பிரேயர் எங்கள் பிள்ளைகளை பார்க்க விடுங்க அப்படிங்கிறதுக்கு. உடனே அவரை அந்த பிள்ளை இருந்துக்கிட்டு காமராஜர் எல்லாம் நான் பார்க்க மாட்டோன்னு உடனே ஜட்ஜே பிடிச்சிட்டாங்க. ஒரு நீ சன்னியாசம் வாங்கியிருக்கேன் ஜக்கிட்ட, ஒரு முதியோர்களை மதிக்க தெரியணும், உங்கள் பெற்றோரை மதிக்க தெரியாமல் இப்போ என்ன சன்னியாசம் அப்படின்னு உடனே கம்முன்னு அடங்கிட்டாங்க. அதுக்குள்ள அவன் சார் இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு ஈசா வக்கீல் சொன்னான். நான் சொன்னேன், நீங்கள் ஏன் இப்போ 8 வருஷம் விட்டுட்டு இப்போ கேட்கங்கன்னு ஜட்ஜி என்கிட்ட கேட்டார். ஐயா இது வரைக்கும் ஈசாவை பற்றி அரசல் புரசலாக தப்பாக நடந்தது. ஆனால் போன வாரம் ஈசா டாக்டரே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் 12 பெண்கள் மேலே பாலியல் சீற்றத்தில் ஈடுபட்டிருக்கான். அப்படிப்பட்ட இடத்துல நான் எப்படி பண்ணுவேன் ஐயா? ஐயோ அப்படியெல்லாம் கேஸ் நடக்குதா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். பப்ளிக் பேசாமல் உண்மைதான் அப்படின்னாரு. உடனே நான் சொன்னேன், ஐயா பப்ளிக் சொல்கிறாரு நான் பதிஞ்சிருக்கேன்னு சொல்லி. அதுக்கு பிறகு அந்த போலீஸ் என்ன நடவடிக்கை எடுக்கல. அந்த பேரூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இந்த புகார் கொடுக்கப்பட்டது. அவன் அரெஸ்ட் பண்ண மறுநாள்லேருந்து அந்த புகார் அதிகாரியே லீவில் போயிருந்தாரு. இதே இது ஒரு என்சிசி முகான்னு சொல்லி ஒருத்தன் ஏமாத்திட்டு அலைஞ்சான், அவன் செத்தே போயிட்டான். தருமபுரி கிருஷ்ணகிரி அவன் செத்தே போயிட்டான். அவன் செத்த பிறகும் அந்த ஆசிரியர் மேல நடவடிக்கை எடுக்காங்க, தலைமை ஆசிரியர் மேல நடவடிக்கை எடுக்காங்க. ஆனால் ஈசா கேஸ்னாவே அந்த அதிகாரி லீவில் போயிருந்தார், ஒரு மாசமா எடுக்கல. இப்போ உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க பேர்ட்ட என்னென்ன கேஸ் உடனே நடவடிக்கை எனக்கு லிஸ்ட் அவுட் போட்டு கொண்டு வாங்கன்னு சொன்ன உடனே தான் மறுநாள் அவன் வண்டியை சீஸ் பண்ணுறாங்க. இல்லாட்டா ஈசா வண்டி அது யாருக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அவன் வந்து பாலியல் சொன்னா நான் எப்படி பொறுப்பாக முடியும்னு ஈசா தப்பிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் வண்டியில் போய் அவன் கேம்ப்பு அதுக்கு அனுமதி வாங்காம அப்போ சொல்லும் போது தான் இவங்க போலீஸ் போய் எல்லா கேஸை கொடுங்கன்னாங்க. 100 பேர் போங்க 200 பேருலாம் ஜட்ஜ் சொல்லவே இல்லை. ஆனால் காவல்துறை அதிகாரிகள் இப்போ தான் நமக்கு கோர்ட்லேருந்து ஒரு டைரக்ஷன் வந்தோன்னே டாக்டர் கார்த்திகேயன் நம்ம மாவட்ட கண்காணிப்பு நல்ல மனுஷன், அவருக்கு உடனே செஞ்சு இது வரைக்கும் எஸ்பி எல்லாம் அதுக்குன்னா எஸ்பி நேராக பார்த்து அப்படியெல்லாம் தப்பு நடக்கியான்னு அதெல்லாம் நாங்கள் உள்ளே போக முடியாதுங்கய்யா, நீங்கள் ஏதாவது எவிடன்ஸ் இருந்தால் கொண்டு வாங்க. ஏன் நான் ஒரு ஓய்வு பெற்ற பேராசிரியர், நான் எப்படி எவிடன்ஸ் கொடுக்க முடியும்? உங்கள் கையில் போலீஸ் இருக்குது, நீங்கள் தான் போய் பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு. இல்லை நாங்களாம் போக மாட்டோம்னாரு. முதல் தடவையாக நம்ம டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட கண்காணி உள்ளே போய் பார்த்தாரு. அங்கே எல்லாம் அந்த ரிப்போர்ட்லேயே கொடுத்துருக்காரு. 6 பேர் காணாமல் போயிட்டாங்க, 8 பேர் சந்தேகம்.
காவல்துறை வந்து அறிக்கை
கொடுத்துருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. எப்படி வந்ததுன்னா அவங்க உள்ள போன உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜக்கி போறான்.
ஓ, நீங்க போகல,
தடை கேட்டு போலீஸே உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதே சொல்றாரு. சுப்ரீம் கோர்ட் டைம் எல்லாம் வீணாக்குறாங்கன்னு. போனதான் அவன் தான் ஜக்கி தான் போய் அவன் ஒரு சாமியார்னு என்ன சொல்லணும், போலீஸ் வந்து பார்க்கட்டும், நாங்கள் உண்மையாக நேர்மையாக இருக்கோம், எங்கள்கிட்ட ஒளிமலைவு இல்லை, என்ன வேணாலும் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லணும். இது வழியில பணம் அந்த மடியில கணம் இல்லாட்ட வழியில பயம் இல்லைன்னு சொல்ற மாதிரி இவங்க எல்லாத்தையும் உள்ள தப்பு தண்டாலாம் வச்சுக்கிட்டு உள்ளே வரக்கூடாதுன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. 4ஆம் தேதி பண்ணணும்னு சொல்லி 30ஆம் தேதி ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு. இவங்க 3ஆம் தேதி நைட்டு 1:30 மணிக்கு ஒரு கேஸை ஃபைல் பண்றாங்க.
மறுநாள் உடனே சுப்ரீம் கோர்ட் அதை எடுத்து எப்படி ஒரு ரெண்டாவது ஆட்கொணர்வு போட்டார்.
ம். ம்.
ரெண்டாவது ஒரு ஈசாமான ஒரு புனித கோயில் இடத்துக்கு எப்படி மிலிட்ரியோ ஒரு போலீஸே போக முடியும் அப்படின்னு போட்டு சடையை கொடுத்துட்டாரு.
ம். ம். ம்.
இதுவரைக்கும் போலீஸ் ரிப்போர்ட் இது வரைக்கும் பண்ணாரு, இனி போகக்கூடாது.
ம்.
ஆனால் அவங்க போகக்கூடாது, போலீஸே வரக்கூடாது, தப்பு தலாம் வெளியே வந்துருங்கிறக்காகத்தான் நிறுத்த பார்த்தாங்க.
ம்.
ஆனால் அதுக்குள்ளே மாவட்ட எஸ்பி உள்ளே போய் எல்லா வேலையும் எடுத்துட்டாரு.
ம்.
6 பேர் மிஸ்ஸிங்கு, 8 பேர் சந்தேக மரணம்.
ம். ம்.
அந்த ரமணாங்கிறவர் 2 மாதம் ட்ரைனிங் எடுத்தவர், அவரே அங்கே தற்கொலை பண்ணுறாரு.
ம். ம்.
அப்பவும் அந்த ஜக்கி வந்து ஃபைல் பண்ண மாட்டார் கேஸ். எதுவும் அவங்க ஒரு ஆசிரமத்தில் நடந்தா, இப்போ ஒரு லாட்ஜுக்குள் நடந்தால் லாட்ஜ் நிர்வாகி தான் பொறுப்பு.
ம்.
ஆனால் அவங்க எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ண மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
அது பிஏஓ கிராம நிர்வாக அலுவலர் தான் போய் அங்கே கேஸை ஃபைல் பண்ணுறாரு, இந்த மாதிரி ஒருத்தர் இறந்துட்டாருன்னு.
ம்ஹ்ம்.
சுபஸ்ரீன்னு ஒரு அமைதி பயிற்சின்னு போயிருந்தாங்க, வெளியே வந்து செத்துட்டாங்க சொல்கிறாங்க.
ம். அந்த பொண்ணு ஓடி போய் கிணத்துல விழுந்துன்னு சொன்னாங்க. ம்.
சாகடிக்கப்பட்ட பொண்ணு தான்.
ம்.
ஆனால் அவங்க சொல்கிறாங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும்.
ம்.
ஏ குடும்ப பிரச்சனை வந்தால் தான் நீ உன்னை காப்பாற்றுன்னு சொல்கிற நடத்துகிற.
தீர்வு தர்றதுக்கு தானே நீங்க மையம் நடத்துறீங்க.
அது அட்வான்ஸ் ட்ரைனிங் நடத்தா போகிற. அவன் அட்வான்ஸ் ட்ரைனிங்னு அவன் பொண்டாட்டியவே மகாசமாதி அடைஞ்சிட்டாங்க.
வீட்ல இருந்து இறந்தா கூட பரவால்ல. ம்.
அப்போ யோகா பண்ணுறவங்கள மகாசமாதி அடைஞ்சிருவாங்களா?
அது நீங்க மெய்யில வந்து திருமூலர் சொல்றாரு, உண்மையிலேயே சமாதி அடையக்கூடிய ஒரு உடலை வந்து எந்த வித காரணத்தை கொண்டு எரிக்க கூடாதுங்கிறாரு.
கூடாதுன்னு இருக்கு.
ஆமா.
இவன் நைட்டோ நைட்டோ இருக்கான்.
ஆமா.
அது யார்? அவன் மாமனாரே மகளை பார்க்கணும், அதுக்குள்ளே எரிச்சுட்டு அவன் ஒரு எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணியிருக்காரு, இவன் கொண்டு போட்டான் அப்படின்னு.
ம். ம்.
ஏற்கனவே அந்த பொண்ணு அழுதுருக்கு, ஜக்கிக்கு நிறைய பெண்களோட தொடர்பு இருக்கு, இவர் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்காருன்னு அப்பாட்ட முறையிட்டு இருக்காங்க. அதனால அவர் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாரு. அப்போ மொதல் அவன் பொண்டாட்டியே கொண்டிருக்கான். ரெண்டாவது சுபஸ்ரீ மரணம். அதுக்கு பிறகு இந்த கடைசியாக இப்போ என்ன ஆதி யோகியா 10 வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நாட்டு மக்களை பூரா காப்பாற்றுறாங்கிற ஆதியோகி.
ம். ம்.
ஆதியோகி கூட இருந்த கணேசா என்ற பௌத்த ஒரு சாமியார், ஜக்கிக்கு அடுத்த சாமியார், 1.5 வருஷம் ஆளை காணோம்.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கு ஆட்கொண்டு போட்டிருக்காங்க. அதையும் ஒரு வருஷத்தை தேடி கொடுக்க முடியாதனால தள்ளுபடி பண்ணிட்டு அதை சீக்கிரம் கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு அந்த கேஸை முடிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரை கண்டுபிடிக்க முடியல.
ம்.
அப்போ ஈசால உள்ள அந்த 8 சந்தேக மரணங்கள். அந்த ராஜேந்திர குமார்னு ஒருத்தன் சமூக போராளி, சமூக ஆர்வலர் போடாருனாரு. அந்த ஈசா காம்பவுண்ட்லேயே வெட்டி கொண்டுட்டாங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதை யார் கொன்னாருன்னு கண்டுபிடிக்கவே முடியல. அதே மாதிரி போக்சோ கேஸில் வந்து அந்த ஆக்ஷனே எடுக்கலை, வண்டியை சீஸ் பண்ணலை.
ம்.
என்னைக்கு ஹைகோர்ட் நீதிபதிகள் வந்து என்ன நடந்தது கேஸ் எல்லாம் என்னென்ன ஸ்டேஜ்னு கேட்டோம்னா மறுநாள் தான் வண்டியை சீஸ் பண்ணுறாங்க.
ம்.
1.5 மாதம் ஒரு நடவடிக்கை எடுக்கல. அப்போ எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் அந்த அதிகாரியை லீவில் போய் சொல்லணும்.
இது எல்லாமே உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சாச்சு.
ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியாச்சு. அப்போ தான் அதுல எல்லாம் சொல்லும்போது நானும் விசாரணை போயிருந்தேன். எங்கள் லாயர் நானும் சொல்லும்போது, ஐயா நீங்கள் என்னை திருப்பி ஆட்கொண்டு போட்டேன்னு ஏன் கேட்டேன்னு சொன்னாங்க.
ம்.
என் பிள்ளையே என்னை மிரட்டுது, அதுவும் ஈசா நிர்பந்தத்தினால மிரட்டுது.
ம். ம்.
ஒரு சாமியார்னா என்ன, அம்மா அப்பா போய் பார்த்துட்டு வாப்பா, அவங்க உடம்பு சொல்லி 70 வயசுக்காரங்க, அதை விட்டு போட்டு பார்க்க விட மாட்டேன், அம்மா உடம்பு சரியில்லாமல் பார்க்க வேணா, அதெல்லாம் முடியாது, ஈசா சட்டத்துப்படி பார்க்க முடியாது, அதுக்கும் சேர்த்து ஆட்கொண்டு போட்டேன்.
ம். ம்.
அவங்கள வளர்த்த தாத்தா பாட்டி என்னுடைய அம்மா அப்பா, அவங்க மரணப்படுக்கையில் இருக்காங்க, வந்து பார்த்துட்டு போங்க. ஈசா அப்படி சட்டத்திட்டப்படி ஒரு ஜெயிலில் இருக்கிறவங்களே சிறையில் இருக்கிறவங்களே ஒரு ஆயுள் கண கைதி கூட சொந்தக்காரங்க இறந்தா போய் பார்க்கலாம், ரத்த உறவுகள் ஈம சடங்கெல்லாம் கலந்துக்கலாம்.
ம். போய் பார்க்கலாம். ரத்த உறவுகள் போய் பார்க்கலாம், வழக்கறிஞர் பார்க்கலாம்.
ஏன் ஊர் உலகத்தில் சாகிறவங்களுக்கெல்லாம் ஈம சடங்கு நடத்தி மோட்சத்துக்கு அனுப்புறீங்க, அங்கே இருக்கிற ஒரு வாலண்டியர் அம்மா அப்பா பார்க்க விட மாட்டேங்கன்னா இது என்ன கொடுமை.
ம்.
அதெல்லாம் அந்த ஹைகோர்ட்டில், அதை சுப்ரீம் கோர்ட்லேயே விசாரணை பண்ணாங்க.
ம்.
அதனால அந்த புனிதமான இடங்கிற நிறுத்திட்டான்.
ம்.
முதல் ஆர்டரில் கொடுத்தது நான் 3ஆம் தேதி புனிதமான இடத்துக்கு போலீஸ் போகக்கூடாதுன்னு.
ம்.
அரசு வக்கீல் ஆதார் கேட்டார். நாங்கள் அங்கே நிறைய கண்டுபிடிச்சிருக்கோம், அங்கெல்லாம் மனப்பெருமை பிடிச்சி அலைகிறாங்க, நீங்கள் உங்கள் என்ன எடுக்கலான்ட்டாங்க.
ஓ, அப்போ தமிழ்நாடு அரசு வந்து ஒரு உறுதியாக சில நிலைப்பாடுகள் எடுத்திருக்கு.
அந்த ஆர்டரில் போடலை. ஆனால் ஈசாக்காரன் அதை சொல்லி இவ்வளோ ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் நன்னடத்தை சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, யாரும் உள்ள வரக்கூடாது, யாரும் விசாரணை பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் கிளீனாக ஜட்ஜ் நான் கூட இருந்தேன்.
ஸோ முதல்ல சுப்ரீம் கோர்ட் வந்து இது ஒரு புனிதமான இடம்னு சொன்னது. அதுக்கு பிறகு இந்த காவல்துறை அறிக்கை பார்த்ததுக்கு பிறகு தங்கள் மனதை மாற்றிக்கிட்டாங்க அவங்க.
அறிக்கை 750 பக்க அறிக்கை மனசை மாற்றிக்கிட்டு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீங்கள் மாவட்ட நிர்வாகம் அங்கே என்ன தப்பு நடந்தாலும் நீங்கள் என்ன இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தர் வேணும்னு கேட்டிருக்குங்க, அங்கே இருக்கவங்கெல்லாம் மனப்பிரம அவங்களுக்கு கவுன்சிலிங்லாம் வேணும்னு கேட்டிருக்குங்க, அதனால் உங்கள் விசாரணையும் தொடரலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாது.
மாநில அரசு நிர்வாகம் அது.
ஆனால் முதல் இடைக்கால தடை கொடுத்துருந்தாங்க, அதை வெக்கேட் பண்ணிவிட்டு தடையெல்லாம் இல்லைன்ட்டாங்க. ஆனால் ஒன்றும் ஆர்டரில் மென்ஷன் பண்ணலை, அது உங்களோட உரிமை, எங்கே தப்பு நடந்தாலும் கேட்குறது. இவங்க ஈசாக்காரங்க அதை வச்சுட்டு ஏமாற்றிக்கிட்டு எங்களுக்கெல்லாம் போலீஸ் வரக்கூடாது. எதுக்குன்னா என்ன தொழில் பண்ணாலும் அவன் ஈசா பேரை போட்டால் 7.5% அவனுக்கு லாபம் கொடுக்கணுமா? எப்படி நீ உமியை கொண்டு வா,
ம்.
நான் உமியை கொண்டு வரேன், நீ நெல்லை கொண்டு வான்னு ஊதி ஊதி சாப்பிடலாங்க மாதிரி ஈசா அப்படி நல்ல பேரான், அயோக்கியத்தனமான ஈசான்னு இப்போ தான் தெரியும்.
நீ அவங்களுடைய திட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு கால்குலேட் பண்ண முடியாத திட்டம், கவுண்ட் பண்ண முடியாத திட்டம், மரங்கள் நட்டுறது, அப்புறம் வந்து இதெல்லாம் நீங்கள் யார் போய் பார்க்குறது, கவுண்ட் பண்ணுறது?
மரங்கள் நட்டுறது ஒரு மரத்தை கூட இல்லை. அதான் பொள்ளாச்சியில் அங்கேருந்த ஈசா செந்தில்னு ஒருத்தர் வாலண்டியர் ஒர்க் பண்ணி இருந்தவர். அவர் பொள்ளாச்சியில் மட்டும் 15 லட்சம் வசூல் பண்ணி கொடுத்துருக்காரு, ஒரு மரத்தை கூட நட்டலை. அவன் சொந்தக்காரங்க வேண்டியவங்க தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பா. அவங்கெல்லாம் கேட்டவங்க வெளியே வந்துட்டார். அவர் உள்ளே இருக்கும்போது அவருடைய வேலை என்னென்னா, யாருக்கெல்லாம் சொத்து அதிகமாக இருக்குது, எந்த பிள்ளைகளுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்களெல்லாம் அடுத்த ஸ்டேஜுக்கு யோகா வர சொல்லி, நீ படிக்கிற படிப்பு போலி, நீ அடுத்தவனுக்கு ஊழியம் பார்க்கறத காட்டிலும் இங்கே வந்துட்டா நிறைய பேரை காப்பாற்றலாம். இப்படித்தான் அவன் பொய் புத்தல் பித்தலாட்டம் பண்ணிட்டு 14 கம்பெனி நடத்துகிறான். ஒரு சாமியார் சுடுகாடு எதுக்கு, கம்பெனி எதுக்கு? கோயம்புத்தூரில் காந்திபுரத்துலேயே 10-15 ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டிருக்காங்க. ஆர்எஸ்புரத்தில் ஈசா ப்ராப்பர்ட்டி. எல்லாத்துக்கும் அவனுக்கு ESI கிடையாது, இன்கம் டேக்ஸ் வருமான வரி கிடையாது, சர்வீஸ் டேக்ஸு.
ஆனால் அது என்னங்க, உண்மையிலேயே நீங்கள் வந்து ஒரு மோட்சம் கொடுக்குற ஒரு மையமாக பதிவு பண்ணியிருக்காரா, இல்லை ஆன்மீக ஒரு வழிபாட்டு மையமாக பதிவு பண்ணியிருக்காரா?
அவர் பதிவு பண்ணியிருக்கிறதே யோகாவுக்கும் ஏழை எளிமை உதவுறது தான் பண்ணியிருக்காரு. அவர் எங்கேயுமே இந்து மதத்தை பரப்பணும், மொட்டை அடிக்கணும், தீட்சை கொடுக்கணும். அதுவும் தீட்சை கொடுக்கறதுல போன மாதம் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, நக்கீரன்லேயே கூட வந்திருக்காது. தீட்சைன்னு சொல்ல பெண்கள் புறப்பருப்புல போய் இப்படி பண்ணுறான்னு அதுக்கு ஒரு பொம்பளை சொல்லியிருக்கு, அவர் இப்போ தொப்புளு கீழே பண்ணியிருக்காருன்னு. இது என்ன அநியாயம்? அந்த ஈசாவோட பக்கி ஒருத்தன் சொல்கிறான், எங்கே கொடுத்தா இவங்களுக்கு என்ன, அவர் தீட்சை கொடுக்காரு, இப்படியே ஒரு பரதேசியை பேசுறது ரொம்ப மோசமான அயோக்கியங்க. அவங்க இது வரைக்கும் வெளியே வராமல் இருந்து இன்னைக்கு 21ஆம் தேதி சிபிஎம் மாதர் சங்கம் பெரிய ஒரு மார்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க மேலே இருந்து.
கிட்டத்தட்ட 1000 பேர்த்துக்கு மேற்பட்ட.
அதுக்கு பிறகு சிபிஐ மாதர் சங்கம் பண்ணியிருந்தாங்க 2000 பேருக்கு பக்கத்தில். அவர் முத்திரை செய்யாமல் கிளி கிளின்னு கிளிக்காரு. இவன்லாம் ஒரு சாமியாரை பொண்டாட்டியை கொண்டவன், இத்தனை பேர் சாக கொடுமையாக இருந்தால் உடனடியாக தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்காரு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் போராட்டமும் அதிகரிக்குது. காவல்துறை, தமிழ்நாடு அரசுடைய காவல்துறை 730 பக்க அறிக்கையை வந்து கொடுத்துருக்கு. அதில் 8 பேர் சந்தேகத்திற்கான மரணம், 6 பேர் வந்து காணாமல் போயிருக்காங்க. அதே போல் அங்கே மக்கள், அங்குள்ள சீடர்கள் வந்து மனப்பிரமையில் இருக்காங்க.
இருக்காங்க. போக்சோ கேஸ்ல டாக்டரே கைதாகிறான்.
டாக்டர் கைதாகிறாரு.
அதை விட மகா சிவராத்திரி அன்னைக்கு ஈசாக்குள்ளேயே ஒரு பெண்ணை கற்பழிச்சிருக்காங்க.
ம்.
அது டெல்லிக்கார பொண்ணு.
ம்.
அது போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அஸ் யூஸ்வலாக கம்ப்ளைண்ட்காரங்க எப்படி இப்போ இந்த முன்னால் போன மாதம் வந்து தினேஷ் ராஜா அவன் தான் தலைமை பொறுப்பில் இருக்கான் ஈசாவில், 3 மாட்டு மேலே மோதிட்டான்.
ம். ம்.
அஸ் யூஸ்வலாக ஆலந்துறை போலீஸ் ஸ்டேஷன் நீங்கள் சமரசமாக போயிருங்க, கொடுக்குற காசை வாங்கிட்டு போயிருங்கன்னு பாதிக்கப்பட்ட தங்கமணின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்தம்மா சொல்லிட்டாங்க, நான் ஏன் எனக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ஆகணும். கடைசி வரைக்கும் பண்ணலை. உடனே அந்தம்மா எஸ்பிகிட்ட போய் முறையிடுது. அப்போ காவல் கண்காணிப்பாளர் தான் நான் எப்படி என்ன நடந்ததோ நீங்கள் எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னா, அப்போ ஒரு தலைமை நிர்வாகியே இவ்வளோ மோசமாக இருக்கான்.
இப்போ ஆந்திராவிலே தெலுங்கானாவிலே ஒரு பெண்மணி வந்து இப்போ புகார் கொடுத்தா சொன்னீங்களாங்க அவங்க?
ஆமாம், அவங்க பையனுக்கே பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்கன்னா அது டீச்சராக அங்கே ஒர்க் பண்ணியிருக்கு.
ம்.
அதே மாதிரி அமெரிக்க தம்பதிகள் என்ன 8 வயசு பொண்ணை கற்பழிச்சிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வரைக்கும் விசாரணைக்கு வரல. இப்போ எல்லாமே விசாரணைக்கு வரும். இனிமேல் எல்லாம் போலீஸ் துரித நடவடிக்கை இப்போ இறங்கியிருக்காங்க.
ம்.
மக்களுக்கு வெளியே அதை தோலுரித்து காட்டுவாங்க. எங்களை மாதிரி பாதிக்கப்பட்ட போன வாரம் கூட தூத்துக்குடியிலேருந்து ஒரு தம்பதிகள் பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க பையனை எங்கே உயிரோடு இருக்கானாலும் பார்க்க முடியலைங்க. அங்கே இதெல்லாம் பார்த்தா வெளியே வர்றாங்க. இது வரைக்கும் அவன் என்னன்னா ஆலந்துறையிலேயே ஒரு 4-5 பேரை ஏமாத்தினான்.
ம்.
அவங்கெல்லாம் போலீஸ் இதெல்லாம் வந்து மிரட்டி உட்கார வச்சுட்டாங்க. கிருஷ்ணகிரியில் 2 பொண்ணை அங்கே காட்டுக்குள்ளே சத்தியமங்கலம் காட்டில் கொண்டு போட்டிருந்தாங்க. பொள்ளாச்சி ஒரு டாக்டர் பைத்தியமாக்கிட்டான். அவன்கிட்ட 2000 பேர் துறவியாக இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க ரோட்டில் பிச்சைக்கார நடைப்பணமாக அலைகிறாங்க. இவன் தீட்சை கொடுத்தா எங்கேயோ போயிடுவாங்கன்னா தீட்சை கொடுத்து அவங்கள சாகடிக்கிறது தான் வேலை. அவனுக்கு வேணும் சொத்து. கிட்டத்தட்ட
நான் என்ன கேட்குறேன்னா, இவருக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதின்றாரு, யோகா மாஸ்டர்ன்றாரு, இவருக்கு எதுக்கு இவ்வளவு சொத்து இதெல்லாம் தேவைப்படுது?
அரசியல் பின்பலமெல்லாம் வேணும்ல, அதுக்காக அது அளவுக்கு அதிகமான சொத்து வேணும்னு நினைக்காரு. ஊராமத்து சொத்தை பூரா ஆட்டை போடணும். மலைவாழ் மக்கள் சொத்தையும் ஆட்டை போடுறாரு.
ம்.
மலைவாழ் இடத்தை கேட்டு 44 ஏக்கர் ஒரு அமெரிக்கா ஒன்றுன்னு மலைவாழ்க்கள் மக்களுக்கு கொடுத்துருக்காரு. அது போன வாரம் கேரிங்க, போன மாதம் எல்லாம் ஹைகோர்ட்டில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சொத்து என் பேரில் இல்லை, எங்கள் ஊழியர் பேரில் இருக்குது, என் பிள்ளை பேரில் இருக்கும்.
ம். ம்.
நல்ல கேஸ் வெளியே வந்தால் எவ்வளோ சொத்து இருக்குன்னு பார்க்கணும் அந்த மாதிரி.
ஆமாம்.
ஆனால் இப்போ என் பிள்ளைக்கெல்லாம் சொத்து இல்லைன்ட்டேன்.
ம்.
இவனுக்கு எதுக்கு சொத்து கொடுக்கணும், இவன்கிட்ட போய் இருந்தா இதை பார்த்து மற்ற பெற்றோர்களும் ஈசா யாரா அவன் சாமியாராக்குனா ஒரு பைசா சொத்துல பங்கு இல்லைன்னு ஒரு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
கேஸை ஃபைல் பண்ண போகிறேன்.
ம்.
அப்போ தான் இந்த திருத்தனம்லாம் மூல மாதிரித்தனம்லாம் பண்ண மாட்டான்.
நிச்சயமா.
சொத்துக்கு ஆசைப்பட்டு பண்ணுறதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுறோம்.
சரி.
பாதிக்க பெற்றோர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இவன் மேலெல்லாம் கேஸை போட்டு உனக்கு சொத்துல ஒரு பங்கு போகக்கூடாது, அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 நிச்சயமாங்கய்யா. ஏன்னா இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அரசல் புரசலாக இருந்ததெல்லாம் இப்போது வந்து அம்பலத்துக்கு வெளியே வந்துருச்சு.
வெளியே வந்துருச்சு.
அதுவும் இல்லாமல் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது தமிழ்நாடு அரசுடைய காவல்துறையுடைய அறிக்கை, விசாரணை அறிக்கை.
அதனால போன வாரம் அன்னூரில் ஒரு அறிமுக வகுப்புன்னு போயிருக்காங்க. எல்லாம் விளக்கு மாதிரி பெருமை வச்சு செருப்பு கழட்டி அடிக்க வந்துட்டாங்க.
ம்.
இத்தனை பேர் பொழப்ப கெடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ ஏன்டா கேம்ப் ஏன் போடுறேன்னு.
ம்.
மக்கள் விழிப்புணர்வு தான் இவன் எங்கேயுமே கேம்ப் போட முடியாது. இது வரைக்கும் ஏமாற்றி எல்லாத்தையும் மனமாற்றம் பண்ணிக்கிட்டு இருந்தான். மக்களாக பார்த்து விழிப்புணர்வு வந்தால் தான் இவனை தட்டி கேட்க முடியும். அது தக்குன போலீஸும் நடவடிக்கை எடுக்காங்க.
ஸோ தமிழ்நாடு அரசு நிச்சயமாக உறுதியாக வந்து இந்த அரசு அடுத்து வரக்கூடிய அரசுகள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து இந்த அறிக்கையும் உச்சநீதிமன்றத்திலே இந்த தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கை வந்து வலியுறுத்துதுங்க. உங்களுடைய போராட்டம் வெற்றி அடையணும். அதே போல் நீங்கள் மட்டும், உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மகள் மட்டுமல்ல, யாராக இருந்தாலுமே எல்லாரையும் பாதுகாக்கணுங்கிற அந்த முயற்சி வெற்றி அடையட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க.
எல்லாரையும் காப்பாற்றணும்.
மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேங்க.
நன்றி.
வணக்கம். வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.